ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பிறகு இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிராம் 22 கேரட்டோட தங்க விலையை முதல்ல பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9285, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9180, பார்த்தீங்கன்னா 105 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 74,280, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 73,440, பார்த்தீங்கன்னா 840 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 92,880, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 91,800, பார்த்தீங்கன்னா 1050 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,28,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,18,000 ரூபா, பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா வந்து அதிகமாயிருக்குது இன்றைக்கி 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். கிராம் விலை பார்த்தீங்கன்னா 10,129, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 10,115, பார்த்தீங்கன்னா 114 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 81,032, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 80,120, பார்த்தீங்கன்னா 912 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,01,290, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,00,150 ரூபா, பார்த்தீங்கன்னா 1140 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,12,900 ரூபா, பார்த்தீங்கன்னா அப்புறம் 10,01,500 ரூபா வந்து அதிகம் நேரத்தைக்குள்ள விலை. அப்புறம் 11,400 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அடுத்து வாங்க நம்ம இந்த வீடியோவில் 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 7,650, நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 7,560, பார்த்தீங்கன்னா 90 ரூபா வந்து அதிகமாயிருக்கு இன்றைக்கி. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 61,200, நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா 60,480, பார்த்தீங்கன்னா 720 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 76,500, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 75,600, பார்த்தீங்கன்னா 900 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,65,000, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 7,56,000, பார்த்தீங்கன்னா 9,000 வந்து அதிகமாயிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் வெள்ளியோட விலை என்ன எங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 128, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 126, இன்றைக்கி வந்து 2 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1024, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1008, பார்த்தீங்கன்னா 16 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1280, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1260, பார்த்தீங்கன்னா 20 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,800, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,600, பார்த்தீங்கன்னா 200 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,28,000, நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபா, பார்த்தீங்கன்னா 2,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.